நீங்கள் பார்த்துட்டு இருப்பது கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள். கோச்சி ஃபுட் எக்ஸ்பிரஸ் ஹோட்டல், ரயில் பெட்டியில் உருவாக்கப்பட்டுள்ள ஹோட்டல் பாருங்கள். இதாங்க Kochi food express, Kochi food express, Coimbatore railway station, ரயில் பெட்டியில் உருவாக்கப்பட்டுள்ளது பாருங்கள். ரயில் கோச்சி. அடுத்த வாரம் திறக்கப்படும் என்று சொல்லியிருக்காரு பாருங்கள். இதாங்க ரயில் பெட்டியில் உருவாக்கப்பட்டுள்ள ஹோட்டல், கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். அடுத்த வாரம் திறக்கப்படும் என்று சொல்கிறார்கள். Kochi food express. Kochi food express, Coimbatore railway station. Kochi food express, food on wheel. இதாங்க கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் அமைந்துள்ளது பாருங்கள். ரயில் பெட்டியிலே ஹோட்டல் அடுத்த வாரம் திறக்கப்பட்டுள்ளது பாருங்கள். இதாங்க கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள், ஜங்ஷன்.